ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
சென்னையில் பாஜக உயர்மட்ட குழு ஆலோசனை நடைபெறுகிறது. கூட்டணியின் பின்னணியை செய்தியாளர் விக்னேஷ் முத்துவிடம் கேட்கலாம். விக்னேஷ் முத்து, இந்த ஆலோசனை கூட்டத்தில் யார் யாரெல்லாம் பங்கேற்க இருக்காங்க? குறிப்பா என்னென்ன விஷயங்கள் தொடர்பாக ஆலோசனை நடந்து வருது, என்ன விவரம்?
பிரியதர்ஷினி, பாரதிய ஜனதா கட்சியின் சிந்தனை கூட்டம் என்பது செங்கல்பட்டு மாவட்டம் அக்கரையில் இன்னும் சற்று நேரத்தில் தொடங்கி நடைபெற இருக்கிறது. இதில் பாஜகவை சேர்ந்த சரத்குமார் உள்ளிட்டோர் தற்பொழுது கலந்து கொள்ள வந்திருக்கிறார். நேரடியாக கேட்கலாம். சார், இன்றைய கூட்டத்தினுடைய முக்கியத்துவம் என்ன?
இன்னைக்கு கூட இது முக்கியத்துவம் என்று உள்ளே போன பிறகு அவங்க வந்து இன்றைக்கி வந்து தேர்தலை முன்னிட்டு இருக்கின்ற கூட்டமாக தான் நான் எடுத்துக்கொள்கின்றேன். அதற்காக தான் அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்று நினைக்கின்றேன். அது உள்ளே போன பிறகு எனக்கு தெரியும்.
இல்ல, சட்டமன்ற தேர்தலுக்கும் இந்த கூட்டத்துக்கும் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னா, அடுத்து
சட்டமன்ற தேர்தல் வருகிறது, ஆகவே இதற்கு முக்கியத்துவம் இருக்கும் என்று அனைவரும் நினைக்கிறோம்.
நீங்க அண்மையில கூட டெல்லியில சென்று அமித்ஷாவை சந்திங்க, அடுத்து முக்கிய முக்கிய தலைவர்களை சந்திச்சீங்க. அதனுடைய நோக்கம் என்ன சொல்லி?
மரியாதை நிமித்தமாக அனைவரையும் சந்தித்திருக்கின்றேன்.
இல்ல, சரத்குமார் இந்த சட்டமன்ற தேர்தலில் களமிறங்குகிறாரா, இல்லாட்டா முக்கியமான பொறுப்பு எதுவும் வழங்கப்படுகிறதா?
சரத்குமார் களம் இறங்குகிறார் என்று கேட்பதே தவறான கேள்வி இல்லை. சரத்குமார் தான் களத்தில் தானே இருக்கிறார்.
இல்ல, தேர்தல் களத்துல.
தேர்தல் களத்தில் தான் இருப்பேன். ஒரு கட்சியில் இருக்கும்போது தேர்தல் களத்தில் இருக்க தானே செய்யணும். அதனால் கட்சியில் இருக்கும்.
நன்றி சார். பிரியதர்ஷினி, நாம் தற்பொழுது நேரடியாக சரத்குமார் அவர்களிடம் கேட்டோம். மிக முக்கியத்துவம் வாய்ந்த கூட்டமாகத்தான் இந்த அக்கறையில் இந்த கூட்டம் என்பது BL Santhosh தலைமையில் இன்னும் சற்று நேரத்தில் தொடங்கி இருக்கிறது. மூத்த நிர்வாகிகளாக இருக்கக்கூடிய பாஜகனுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், அதே போன்று வானதி சீனிவாசன், தமிழிசை சவுந்தரராஜன், மூத்த நிர்வாகிகள் அனைவருமே இந்த கூட்டத்தில் தற்பொழுது கலந்து கொண்டிருக்கிறார்கள். முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை உள்ளிட்டோருக்கு அழைப்பு என்பது விடுக்கப்பட்டிருக்கிறது. அண்ணாமலை இந்த கூட்டத்தில் இதுவரை பங்கேற்கவில்லை. ஒரு பக்கம் அதிமுகவினுடைய கூட்டணி கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்ட மூத்த நிர்வாகிகள் டெல்லியில் அமித்ஷாவை இன்று சந்திக்க இருக்கக்கூடிய நிலையில், மறுபக்கம் BL Santhosh தலைமையில் பாஜகனுடைய மூத்த தலைவர்கள் அனைவருடன் இன்று காலை, அதாவது தற்போதிலிருந்து இன்று மாலை 6 மணி வரை இந்த ஆலோசனை கூட்டம் என்பது நடைபெற இருக்கிறது. சட்டமன்ற தேர்தலுக்கு எப்படி பாஜக தயாராக வேண்டும்? ஒரு பக்கம் கூட்டணி என்பது கிட்டத்தட்ட ஓராண்டுக்கு முன்பே ஒருங்கிணைக்கப்பட்டு கூட்டணி அறிவிக்கப்பட்டு இருந்தாலும் இன்னும் கூட்டணியிலிருந்து ஏற்கனவே OPS விலகல், அதே போன்று TTV Dinakaran விலகியது, கட்சியில் ஒரு ஒருங்கிணைப்பு இல்லாமல் மூத்த தலைவர்கள் செயல்படுவதாகவும் குழுவாக செயல்படுவதாகவும் ஒரு குற்றச்சாட்டு எழுந்த நிலையில்தான் அடுத்தடுத்து நிர்மலா சீதாராமன் சென்னை பயணம் மேற்கொண்டு பல்வேறு ஆலோசனை கூட்டங்களை மேற்கொண்டு அதன் தொடர்ச்சியாகத்தான் இன்றைய கூட்டத்தை பொறுத்தளவு BL Santhosh இன்று அனைவரையும் ஒருங்கிணைந்து கட்சிக்கு, அதாவது சட்டமன்ற தேர்தலுக்கு தயார் செய்வது தொடர்பாக இந்த கூட்டத்தை கூட்டியிருக்கிறார். பல்வேறு அறிவுறுத்தல்களை வழங்கியிருக்கிறது. பாஜகவை பொறுத்தளவு இந்த கூட்டத்திற்கு பிறகு முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட இருக்கிறது. வரக்கூடிய நாட்களில் கூட்டணியை ஒருங்கிணைத்து செல்வது, இந்த கூட்டணியில் மேலும் சில கட்சிகளை இணைப்பது உள்ளிட்டவைகள் தொடர்பாகத்தான் இன்றைய கூட்டத்தில் என்பது ஆலோசிக்கப்பட இருக்கிறது. தற்பொழுது பாஜகனுடைய மாநில துணைத் தலைவராக நியமனம் செய்யப்பட்டிருக்கிற குஷ்பு சுந்தர் அவர்கள் வந்திருக்கிறார்.
எப்படி நடக்கும், என்ன மாதிரியான கூட்டமாக இருக்கும்?
எப்படி நடக்கும்? இன்னும் கூட்டத்தில் ஆரம்பிக்கல.
இல்லை, என்ன மாதிரியான கூட்டம் இது?
இல்லை, இன்னைக்கு வந்து ஆலோசனை நிறைய இருக்கும். சந்தோஷ் வராரு. ஸோ நிறைய ஆலோசனைகள் இருக்கும். என்ன பண்ண போகிறோம், அடுத்து எலெக்ஷன் வர போகுது. ஸோ தேர்தலுக்கு என்ன செய்ய போகிறோம், நம்மளுடைய கூட்டணி பற்றி பேச போகிறோம். ஸோ அந்த விஷயங்கள் நிறைய இருக்குது, நிறைய பேசுவோம்.
ஏற்கனவே கூட்டணியில் வந்து பல்வேறு பிரச்சனைகள், அதிமுகவுடைய கூட்டணி வந்து பிளவுபட்டிருக்குன்னு தான் சொல்லணும். செங்கோட்டையன் ஒரு பக்கம் போயிருக்காரு, டிடிவி விலகல் எல்லாமே ஒரு பிரச்சனையில இருக்கு.
அப்படியெல்லாம் கிடையாது. இது வந்து பிரச்சனை அதிமுகவுடன் எந்த பிரச்சனையும் கிடையாது. மற்றது பார்த்தீங்கன்னா பெரியவர்கள் வந்திருக்காங்க, அவங்க தான் முடிவு பண்ணணும் என்ன எப்படி பண்ண போகிறோம், கூட்டணி எப்படி சேர்க்க போகிறோம்னு.
இந்த வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல், நீங்கள் வந்து ரொம்ப தயாராக இருப்பீங்க சட்டமன்ற தேர்தலுக்கு. என்ன மாதிரியான உங்களுடைய கருத்துக்கள் என்ன மாதிரியான தெரிவிச்சிருக்கீங்க ஆல்ரெடி நீங்கள்?
உண்மை, திமுகவுடைய அரசாங்கத்தில் கடந்த 5 வருடங்களில் தமிழ்நாட்டில் வாழ்கிற மக்கள் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருக்காங்க. இது வந்து ஒரு குடும்ப அரசியல் மட்டும்தான் நடந்துட்டுருக்கு. சமீபத்தில் இளையராஜா அவர்களுக்கு நடந்த ஒரு அந்த பாராட்டு விழாலையும் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேர் முன்கூட்டியே முன் வரிசையில் உட்காந்துருந்தாங்க. எந்த பெண்களும் இவங்க மட்டும் பெண்களை பற்றி பெருமையாக பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு பெண்ணை நான் வந்து அந்த கூட்டத்துக்கு வந்ததாக நான் பார்க்கவே இல்லை. ஸோ இளையராஜா அவர்களுடைய நிகழ்ச்சியில் பாராட்டு விழா நடக்கும்போது 50 ஆண்டுகள் அவருடைய பாராட்டு விழாவில் அதில் எந்த பெண்களும் வந்து அவருடைய இசையில் வந்து பாடலையா சினிமாவில். ஸோ ஒரு பெண்ணு கூட கூப்பிட்டதே கிடையாது. இதுதான் உங்களுடைய உமன் எம்பவர்மெண்ட்டா? எனக்கு புரியல. பெண்கள் முன்னிட்டு நாங்கள் வந்து அத்தனை விஷயங்கள் செய்ய போகிறோன்னா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொல்லும்போது கட்சி சார்பாக அரசாங்கம் சார்பாக ஒரு இன்வைட் எல்லாருக்கும் போகும்போது ஏன் ஒரு பெண் கூட அந்த நிகழ்ச்சியில் நான் பார்க்கல? அப்போ யாரையும் கூப்பிடல. நானும் விசாரிச்சுட்டேன், யாரையும் கூப்பிடல.
இப்போ விஜயோடைய அந்த நடைப்பயணத்தை பார்த்துருப்பீங்க, சுற்றுப்பயணம் எப்படி இருந்துச்சு, அவருடைய கருத்தை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
இல்லைங்க, கருத்து சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. அவர் இப்போதானே ஆரம்பிச்சிருக்காரு. பார்ப்போம், எலெக்ஷன் வருதுல்ல, தேர்தலை பார்ப்போம்.
தொடர்ந்து திமுக மற்றும் மத்திய அரசு தான் விமர்சனம் செய்கிறாரு. இந்த விமர்சனத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
எல்லாருக்கும் உரிமை இருக்கு விமர்சனம் செய்யறதுக்கு. மக்கள் எப்படி எடுத்துக்க போறாங்க அதுதான் முக்கியம்.
பிறந்தநாள் வாழ்த்து மட்டும் பிரதமர்.
நாம் நேரடியாக தற்பொழுது அடுத்தடுத்து முக்கிய தலைவர்களுடைய நேர்காணலை கேட்டோம். இந்த கூட்டம் என்பது தற்பொழுது இன்னும் சற்று நேரத்தில் தொடங்க இருக்கக்கூடிய நிலையில் பல்வேறு முக்கிய விஷயங்கள் குறித்து அடுத்தடுத்து ஆலோசனை மேற்கொள்ள இருக்கப்பட இருக்கிறது. பிரியதர்ஷினி.
நிச்சயமா பொறுத்திருந்து பார்க்கலாம் ஆலோசனை கூட்டத்தோட முடிவுல என்னென்ன முக்கிய அறிவிப்புகள் வெளியாக இருக்கு அப்படின்னு. தற்போதைய விவரங்களை களத்திலிருந்து வழங்கியதற்கு நன்றி விக்னேஷ் முத்து.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.